ரணிலின் கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை அமுலாக்குவது அரசின் கர்ம வினை, சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டு என்பதாக ஒரு செய்தி வீரகேசரியில் வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உருவாக்கிய புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை கடுமையாக எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட அரசாங்கம் தற்போது அந்த மறுசீரமைப்பு திட்டத்தை செயற்படுத்த முன்வரு முன்வருவது வரவேற்கத்தக்கது. இதனையே கர்மவினை என்பார்கள். நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் கல்வி முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியுடைய தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார். அவர் மேலும் கூறுகின்ற போது புதிய கல்வி சீர்திருத்தத்தை அமல்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினர் தங்களுடைய இந்த கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஒத்துழைப்புடன் மறுசீரமைப்பு பணிகளுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் அதனை செயற்படுத்த முடியவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இரண்டு ஆண்டு கால பதவியில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நவீன தொழில் உலகினை கருத்தில் கொண்டு கல்வி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அப்போதைய கல்வி அமைச்சர் பிரேமஜயந்த மற்றும் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் தலைமையில் குழுவை நியமித்து மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு எதிராக தற்போதைய கல்வி அமைச்சரான பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக விரிவுரையாளர்களையும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த சமரசிங்க ஆசிரியர்களையும் தூண்டிவிட்டு போராட்டத்தை தோற்றுவித்தார்கள். அதனால் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையில் இடைநிறுத்த வேண்டி ஏற்பட்டது. எனவே இவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட கல்வி மறுசீரமைப்பு பணிகளை இந்த அரசாங்கம் எவ்வித மாற்றம் இல்லாமல் செயற்பட தீர்மானித்திருக்கிறது. இதனையே கர்மவினை என்று குறிப்பிட வேண்டும். சிறந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம். நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் கல்வி முறைமையை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அவர் சொல்கிறார். புதிய கல்வி மறுசீரமைப்பில் ஏழு முதல் ஒன்பதாம் தரம் வரை ஏழு முதல் ஒன்பதாம் தரம், ஒன்பது முதல் பதினோராம் தரம், பதினொன்று முதல் பதினோராம் தரம் என்ற அடிப்படையில் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்படுகிறது. ஒன்பது மற்றும் பது பதினோராம் தரங்களில் தடைத்தாண்டல் பரீட்சையை நடத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அது எந்த அடிப்படையில் என்பதில் தெளிவற்ற தன்மை காணப்படுகிறது. பாடநெறிகளின் பாட தெரிவுகளின் போது விசேட கவனம் செலுத்த வேண்டும். வரலாறு மற்றும் அழகியற்கலை பாடங்களை இரண்டாம் நிலைமையாக்காமல் அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சகல தரப்பினரும் அரசாங்கம் விரிவாக கலந்துரையாடல்களில் ஈடுபட வேண்டும் என்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம்.